Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நான் வந்து ஒரு புது முயற்சி தான் பண்ணியிருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்பயுமே வந்து நான் அளவு ப்ளவுஸ் வாங்கி தான் வந்து கட்டிங் போடுவேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து அளவு போடுறது. ஆனால் வந்து யாருக்காவது வந்து நான் கற்றுக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா அளவு எடுத்து ஸ்டிச் பண்ண கற்றுக்கவே கிடையாது. அளவு ப்ளவுஸ் மட்டும்தான் வந்து போட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு வந்து கற்றுக்கிட்டேன். ரொம்ப நாளாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாமே வந்து கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணுவீங்களா பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் வந்து அந்த மாதிரி யாருக்கும் பண்ணுறதில்ல. அளவு ப்ளவுஸ் கொடுங்க, அதில் ஏதாவது கரெக்ஷனாக சொல்லுங்கள், நான் அந்த மாதிரி பார்த்து கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து இந்த கஸ்டமருக்கு நான் நிறையா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் வந்து அவங்க கொடுக்குற அளவு தான் ஸ்டிச் பண்ணுறேன். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து எதுவுமே செட் ஆகிறது இல்லை, ப்ளவுஸே சரியில்லை, நீங்கள் அளவு எடுத்து தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி, நானும் வந்து இவன் நம்ம வந்து இன்னும் இப்படியே இருந்தால் எப்படி, நம்மளும் அளவெடுத்து தைச்சு பழகணும் அப்படிங்கிறதுக்காக அளவெடுத்து ஸ்டிச் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதுக்காக அளவெல்லாம் நான் எடுத்துட்டேன். அளவு பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்ல சொல்ல வந்து அவங்க பொண்ணு தான் வந்து எழுதியிருந்தாங்க. இதில் வந்து நான் என்னென்ன அளவு எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேக்கோட உயரம், ஷோல்டரு, மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, கை உயரம், கை சுற்றளவு, அப்புறம் ஆம்கோல் ஆம்கோல் சுற்றளவு, அப்புறம் முன்கழுத்து பின்கழுத்து இறக்கம், இவ்வளோதான் வந்து எடுத்திருக்கிறேன். இதை வச்சு நான் வந்து எப்படி இப்படி வந்து கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியல. இருந்தாலும் வந்து ஒரு அளவு ப்ளவுஸும் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் எதுக்கும் வந்து ஒரு அளவு ப்ளவுஸையும் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி நம்ம இந்த அளவு ப்ளவுஸை யூஸ் பண்ண போகிறதில்ல. சப்போஸ் எனக்கு ஏதாவது டவுட்னா வந்து நம்ம கிளாரிட்டிக்காக நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். அளவை எடுத்த அளவை வச்சு தான் வந்து கட்டிங் போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முப்பத்தி ஆறு இன்ச்சு சைஸு. இப்போ ஃபஸ்ட்டு நான் ஒரு மீட்ரு பிட் எடுத்திருக்கிறேன். அந்த ஒரு மீட்ரு பிட்டில் நம்ம வந்து கரை பக்கத்தில் நாலாக மடித்து போட்டுக்கலாம். எப்பயுமே ஃபஸ்ட்டு கை கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரியே வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எடுக்கிற அளவு சைஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி அவங்களுக்கு ஷோல்டர் மாறலாம், இடுப்பு சுற்றளவு மாறலாம், அந்த மாதிரி மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் எடுக்கிற அளவு வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் கட்டிங் போட்டுக்கோங்க. இவ்வளோ நாளாக ஸ்டிச் பண்ணதுல ஏதோ கொஞ்சம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நினச்சி நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இந்த கரை பீஸ் வந்து நம்ம வெட்டி விட்டுடலாம். அதனால இதை வெட்டுறதுக்காக நான் இதை கோடு போட்டுக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை வந்து நம்ம மடித்து தைக்க போகிறோம். எம்மிங் மாதிரி தான், ஆனால் வந்து எம்மிங் பண்ணல, தையல் தான் போடுறேன். அதுக்கு அந் அதே அளவுக்கு நான் வந்து விட்டுருக்கிறேன். அடுத்தது எனக்கு வந்து ப்ளவுஸ் எடுக்கிறதுக்கே கை போகுது, ஏன்னா அளவு ப்ளவுஸை வச்சே போட்டுகிட்டே இருந்துட்டு.
கையோட உயரம் வந்து ஆறரை இன்ச் வருது. நம்மளும் வந்து அதே மாதிரி ஆறரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். நான் அளக்கும் போதே அவங்களுக்கு அந்த அரை இன்ச் விட்டு தான் மேலே அளந்தேன். ஏன்னா அப்படின்னா ஆறு இன்ச் தான் வரும். மேலே அந்த ஷோல்டர்லாம் அவங்க அந்த இடத்துல நான் வந்து விட்டு தான் வந்து அளந்தேன். அதனால் ஆறரை இன்ச் அப்படியே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த அளவு ப்ளவுஸ்லேயும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். ஓ, இதில் வந்து அவங்களுக்கு ஏழு இன்ச்சே வருது. அப்போ நம்ம வந்து இன்னொரு அரை இன்ச்சு சேர்த்தியே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ ஏழு இன்ச் வச்சுட்டோம் இல்லைங்களா? ஏழு இன்ச்சுக்கு நம்ம வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். மேலே இருந்து நம்ம ஒரு மூணு இன்ச்சு வந்து இறக்கிக்கலாம். இந்த இடத்துல மூணு இன்ச் இறக்கிக்கிட்டேன். இந்த சைடில் வந்து நம்ம எவ்வளோ தூரம் வந்து எடுக்கக்கூடாது, ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு இப்படி கொண்டு வராமல் கொஞ்சம் இப்படி வந்து தான் நம்ம வந்து கட் பண்ணணும். அதனால வந்து நான் இப்படியே வளைஞ்சிக்கிறேன், வள வளைச்சி வளைச்சி விட்டுக்கிறேன். நம்ம வந்து கைக்கு கையோட சுற்றளவு பார்த்திங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு. பன்னெண்டுன்னா நமக்கு வந்து ஒரு ஆறு இன்ச் வரும். இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இன்னும் இவ்வளோ தூரம் வந்து உள்ள துணி இருக்குது நமக்கு. இப்போ இதை நம்ம வந்து வெட்டிக்கலாம். நல்லா பாருங்க, இதில் ஏழு இன்ச் வந்து கையோட நீளம் வந்து வச்சிருக்குது. இதில் வந்து இது மடிச்சு தைக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து விட்டுட்டோம். இதில் வந்து மேலே வந்து ஒரு அரை இன்ச் விட்டுருக்கிறேன். இந்த இடத்துல வந்து மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு வளைவு தான் கொடுத்துருக்குறேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். அளவு ப்ளவுஸில் வர மாதிரியே வருமா அப்படின்னு கேட்டால் அது தெரியாது. இன்னைக்கு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்து கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா தான் வந்து தெரியும். இங்கே ஒரு கட் கொடுத்துடலாம். அடுத்தது இந்த பன்னெண்டு இன்ச் உங்களுக்கு ஆம்கோல் வளைவில் தானே வரும் நமக்கு. இந்த ஆம் ஆம்கோல் வளைவு வந்து பதினாறு இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அப்போ எட்டு இன்ச்சு சரியாக போச்சு இந்த இடத்துல. அப்புறம் இதில் வந்து லைட்டாக நம்ம குடஞ்சி வெட்டணும். அது வந்து நம்ம அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமே வெட்டிக்கலாம். பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணிவிட்டு எவ்வளோ ஒரு சிலருக்கு வந்து குடையிற மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு குடையாத மாதிரியும் இருக்கும். நம்ம வேணால் ஒரு லைட்டாக வந்து குடஞ்சிக்கலாம்.
ஓகேங்களா? நிறையா பேருக்கு ப்ளவுஸ் கட்டிங்கில் குழப்பம் இருக்க தான் செய்யும். எனக்குமே அந்த மாதிரி நிறையா குழப்பம் இருக்குது. அந்த குழப்பத்தை எல்லாம் வச்சுட்டு தான் வந்து நம்ம இன்னமும் அப்படியே இருந்தால் எப்படி அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் இல்லைங்களா? அதனால வந்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம வந்து போடலாம். அடுத்தது இப்போ கை கட் பண்ணிட்டோம். பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து கட் பண்ணிக்கலாம். பே நான் வந்து இந்த கஸ்டமர் வந்து கிராஸ் கட்டிங் தான் வந்து போடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படி தைச்சாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து லூஸ் ஆயிடுது. கொஞ்சம் ஏஜ் பீப்புள் தான். ஆனால் வந்து நம்ம கிராஸில் போடும்போது இப்போ வர துணியெல்லாம் இழுக்க இழுக்க லூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் இந்த தடவை நேர் கட்டிங் போட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த ஒரு ப்ளவுஸ் ட்ரையல் பார்த்துட்டு தான் வந்து இன்னும் மீதி ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து வச்சிருக்குது. ஏதாவது அதில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதா இருக்குதுன்னு பார்த்துட்டு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இது வந்து நான் மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருக்குறேன். அவங்களுக்கு வந்து உயரம் வந்து பேக் நெக்கோட உயரம் எடுத்தது வந்து ரெடி, அந்த மேலே வர இதோட சேர்த்தியே பதினஞ்சு, நம்ம வந்து பதினஞ்சு இன்ச் வந்து வச்சுக்கலாம். தையலுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்தியே. யாராவது கஸ்டமர் உங்கள்கிட்டையும் வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு செட் ஆகலை அளவெடுத்து தைங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு மிஸ்டேக்ஸ் வர வாய்ப்பு இருக்குது ஆரம்பத்தில், அதுக்கப்புறமேலு அது சரியாயிரும். ஷோல்டர் வந்து அவங்களுக்கு பதினாலரை தான் வந்து வந்தது, பதினாலு பதினாலரை. ஏன்னா அவங்க ஆல்ரெடி போட்டிருந்த அளவு ப்ளவுஸு அவங்களுக்கு வந்து அந்த ஷோல்டர் ரொம்ப கீழால வந்து தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பேக் நெக்கு ஆல்ரெடி அவங்களுக்கு கழுத்து தான் ரொம்ப லூஸாகி லூஸாகி போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து நம்ம கழுத்து வந்து இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி அளந்து பார்த்துட்டேன். இந்த அளவு ப்ளவுஸில் மூன்றரை இன்ச்சுக்கு மேலே தான் வந்து கழுத்து இருக்குது. அதனால நம்ம வந்து மூணு இன்ச் வந்து வச்சுக்கலாம். மூணு இன்ச் வச்சுட்டு இந்த பின் கழுத்து இறக்கம் வந்து நம்ம வந்து ஒரு எட்டு இன்ச் வச்சிடுறோம். இப்போ மூணு இன்ச் வந்து நம்ம இதுக்கு வச்சுக்கிட்டோம். ஏன்னா இந்த மாதிரி அந்த ஒரு சிலர்லாம் கொஞ்சம் பாடியாக இருக்கும்போது தைச்ச ப்ளவுஸையே வச்சுட்டு அதையே வந்து இப்போ இழைச்சதுக்கு அப்புறமும் வந்து அளவு மாற்றாமல் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் வரும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சும்மா நான் வந்து அளந்து காட்டுறேன். ஏன்னா இந்த இதுவும் நம்ம அளவு போடுறதையும் வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து எந்தெந்த இடத்துல மிஸ்டேக்ஸ் வருது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
பாருங்க, இது வந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சுக்கு மூணே முக்கால் கிட்டத்தட்ட நாலு பாயிண்டே வந்து வருது. இவ்வளோ வந்து கழுத்து அவங்களுக்கு அகலமாக இருக்குது. அப்படி இருந்தால் அப்படி போடும்போது அப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த ஷோல்டர் கண்டுட்டு வர மாதிரி தான் இருக்கும். முன்னாடி கழுத்துமே அப்படிதான் இருக்குது அவங்களுக்கு. முன் கழுத்தும் பாருங்க, நீங்க வந்து கஸ்டமர் சொல்றாங்க அப்படின்னா அளவு பிளவுஸ்ல என்னென்ன மிஸ்டேக் சொல்றாங்க, எதனால அவங்களுக்கு அப்படி இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க நல்லா செக் பண்ணிக்கோங்க. இதுவுமே பாருங்க, மூணே கால் இன்ச் வந்து வருது இந்த கழுத்துமே. பேக் நெக்கு நாலு இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக்கு மூணே கால் இன்ச்சு இந்த மாதிரி வருது. நம்ம வந்து இதுலயே வந்து அவங்களுக்கு வரைஞ்சிக்கலாம். இந்த உயரம் இதெல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை இதை வச்சு பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப ஏஜாக இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து இது நம்ம வச்சது போக பாருங்க, மீதி வந்து இது கட் பண்ணி தைச்சோம்னா இந்த இடத்துக்கு வந்துடும், சரியாக போயிடும். நான் அவங்கள ரெண்டையுமே வச்சு கொஞ்சம் குழப்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு கால் இன்ச் அந்த மாதிரி விட்டுறோம். இந்த சைடில் விட்டுட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு அப்படின்னா ரெண்டே முக்கால் இன்ச்சு, இந்த சைடு ஒரு கால் இன்ச், இந்த சைடு ஒரு கால் இன்ச் விட்டுறோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த சென்டரில் ரெண்டரை இன்ச் தான் வரும். அதனால நான் ஒரு மூணு இன்ச்சுக்கு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நான் இவங்களுக்கு இடுப்பு மார்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு இன்ச் வந்து எடுத்திருக்குது. இந்த முப்பத்தி ஆறு இன்ச்சை ரெண்டாக டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பதினெட்டு இன்ச் வந்து வரும். ஒரு முன்னாடி பக்கம் பதினெட்டு இன்ச், பின்னாடி பக்கம் பதினெட்டு இன்ச்சு. அடுத்தது அதை வந்து நம்ம இப்போ ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அப்போ ஒம்பது ஒம்பது இன்ச் வந்து வரும். இந்த ஒம்பது ஒம்பது இன்ச்சோட நம்ம வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கூட்டிக்கிறோம், நமக்கு வந்து பதினோரு இன்ச். அப்போ இதுதான் இதோட இது எக்ஸ்ட்ரா இதுக்கெல்லாம் விட்டுக்கலாம். அடுத்தது இது கீழே இருந்து நம்ம வந்து எட்டு இன்ச் எடுத்துக்கலாம். இந்த கீழே இடுப்புல இருந்து இந்த மேலே வரையும் நான் வந்து ஒரு எட்டு இன்ச் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு கோடு போட்டுடலாம். ஆக்சுவலி இதுவே சரியா இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது எக்ஸ்ட்ரா தான் விட்டுருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஆம்கோல் வளைவு எடுத்துடலாம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறப்ப இது வந்து ஆறரை இன்ச் வந்து வருது. இந்த இடத்துல இருந்து இந்த மேல இருந்து கீழே வரையும் ஆறரை இன்ச் வந்து வருது. அப்ப நம்ம வந்து ஆறரைல பாதி மூணே கால் வரும். இந்த மூணே கால் கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிறோம்.
அடுத்தது இந்த சைடில் அஞ்சு இன்ச் வந்து வருது. அஞ்சு இன்ச்சில் பாதி ரெண்டரை இன்ச் இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கேருந்து கொண்டு வந்து இதை வந்து இப்படியே நம்ம வந்து ஜாயின் பண்ணி விட்டுடலாம். சரிங்களா? ஓகே, இன்னொரு டவுட் இருக்குது. இந்த இதை ஒரு தடவை நம்ம வந்து வச்சு பார்த்துக்கலாம். ஏன்னா அளவு சரியாக இருக்குதா அப்படியா இல்லையான்னு. இப்படி போட்டோம் அப்படின்னா பாருங்க, நான் மார்க் பண்ணிக்கிறது இந்த ஆம்கோல் எல்லாமே வந்து மேலே இருக்குது, கீழால இதாக இருக்குது. ஓகே, அடுத்தது இது ரெடி அளவு ப்ளஸ் இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. ஓகே, ஏன்னா நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சப்போஸ் வந்து ஏதாவது மிஸ்டேக் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது நம்ம தான் திட்டு வாங்கணும் அவங்கள்ட்ட. இந்த மாதிரி நான் வெட்டிக்கிறேன். வரைஞ்சாச்சு. இதை வந்து நம்ம வெட்டிக்கலாம். இப்போ நம்ம மூணு இன்ச் வச்சுருக்கோம் அப்படின்னாவே இதுவே வந்து தைச்சி திருப்பினா அவங்களுக்கு வந்து ஒரு கால் இன்ச் இன்னும் தள்ளி போயிடும் அந்த பக்கம். ஓகே, கஸ்டமர் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரே ஒரு பயமாக ஒரு இதாக இருக்குது. எப்படி சொல்கிறது, ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து சரி கொடுங்க, ஏதோ ஒரு தைரியத்தில் அளவெடுத்து நானும் ஸ்டிச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன். ஆனால் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்னதாக கட் கொடுத்துக்கிட்டேன். இப்போ பேக்கு நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டுக்கும் வந்து நம்ம இது கிராஸ் கட்டிங் போடல, நேர் கட்டிங் தான் போடுறோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக துணி எடுத்து வச்சுட்டு இந்த பீஸையே வச்சு நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். சைடு கொஞ்சம் இடம் பத்தாத மாதிரியே இருக்குது. துணியெல்லாம் கரெக்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம வந்து முன்னாடி இது வரைஞ்சிக்கலாம்.
இன்னும் மீதி பட்டிக்கெல்லாம் எங்கே எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த சைடில் வந்து அப்படியே பட்டிக்கு எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே ஊக்கு பீஸ் we பீஸ்க்கு வந்து வச்சுக்கலாம். இப்போ இதில் இருக்கிற மாதிரியே நான் வந்து வரைஞ்சிக்கிறேன். இதை விட இந்த சைடில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்ம வந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வரைஞ்சிட்டோம். நமக்கு முன்கழுத்து இறக்கம் வந்து ஆறு இன்ச்சு தான் வந்து தேவை. அதனால வந்து ஆறு இன்ச்சுக்கு வச்சுக்கலாம். அடுத்தது இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இதுவும் மூணு இன்ச் வருது. நம்ம வந்து ஒரு ரெண்டே முக்கால் வச்சுக்கலாம். இதுலேருந்து ஒரு கால் இன்ச் வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி, முன்னாடி கழுத்து ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுலேருந்து லைட்டாக நம்ம வந்து குடஞ்சி வெட்டிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதில் இதிலிருந்து நான் இது ரெண்டே மு மூணு இன்ச் வச்சோம். நம்ம வந்து ரெண்டே முக்கால் கேட்டால் வச்சுருக்கிறேன். கழுத்து வந்து ஆறு இன்ச் வச்சுருக்கிறேன். முன்னாடி கிராஸ் வந்து எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலே பிடிக்கிறது கீழே பிடிக்கிறது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து ஒரு பதிமூன்றரை இன்ச் வந்து வச்சுக்கலாம். வச்சாச்சுங்களா? இப்போ இந்த நேருக்கு ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சும் இந்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இந்த சென்ட்ரு வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பிடிக்கிற இந்த டாட்டும் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும்.
பாருங்க, இந்த மாதிரி போட்டுடலாம். இதில் திருப்பி எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, நான் எடுத்த முன் கிராஸ் வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் எப்படி நம்ம பார்ப்போமோ இதே மாதிரியே வந்து இந்த சென்டர் டாட் எடுத்துகிட்டு இந்த ஷோல்டரோட சென்டர் பாயிண்டில் வச்சுட்டு இந்த மாதிரி கொண்டு வந்தோம் அப்படின்னா ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. இங்கே பாருங்க, கீழே வரையும் வந்து இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு, இந்த மாதிரி விட்டுறலாம். இந்த சைடில் இதெல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். சப்போஸ் அவங்களுக்கு கப் ஷேப் பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னா வம்பா போயிடும். ஓகே, இதுவுமே வந்து கரெக்டாக தான் இருக்குது. இந்த சைடு இதெல்லாமே எப்படியும் ஓரளவுக்கு செட் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். இங்கே மார்க் பண்ண மாதிரியே வந்து அதே அளவில் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸ் கரெக்டாக போட்டால் தான் சரியாக இருக்கும். லூஸாக போட்டால் வந்து நான் அங்கே இங்கேயும் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அவங்க லூஸாக தான் போடுவாங்க, அப்புறம் பேக் நெக் தூக்கிட்டு இருக்குது, இது சரியாக வரல, அந்த மாதிரி ஏதாவது நம்மக்கிட்டேயே அந்த மிஸ்டேக் சொல்லுவாங்க. இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையும் நம்ம ஒரு தடவை வச்சு பார்த்துக்கலாம், என்ன சரியாக இருக்கா இல்லையான்னு. ஏன்னா எனக்கு நல் ஒரு கிளாரிட்டி இருந்தது அப்படின்னா நானும் டக்கு டக்குன்னு கட் பண்ணிடுவேன். நானே வந்து ஃபஸ்ட் டைம் கட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அந்த மாதிரி தான் வந்து இது பண்ணிக்கிறேன். பாருங்கள், முன்னாடி கழுத்து, அடுத்தது இந்த சைடில் இந்த இதுவும் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஒரு கால் இன்ச் இருக்குது. இந்த ஆம்கோல் கிட்டையும் நமக்கு வந்து இதாக இருக்குது. இந்த பட்டிக்கு வந்து இப்போ எவ்வளோ எடுக்கிறது அப்படின்னு தான் வந்து ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. நான் வந்து இந்த பட்டிக்கு இந்த மீதி இருக்கிற துணி எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கிறேன். மீதி நம்ம அந்த மடித்து தைச்சிட்டு எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமே இது பண்ணிக்கலாம். கொக்கி பீஸ் we பீஸ்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெக் போர்ஷனில் வர்ற துணியில கழுத்துக்கிட்ட வருது இல்லைங்களா, அந்த பீஸ் வந்து நான் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இதை கட் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த மீதியும் வந்து இந்த பட்டியிலேயே நம்ம வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். நம்ம வந்து கீழே இங்கே வச்சு தைச்சிட்டு நமக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மடித்து நம்ம வந்து தைச்சிக்கலாம். நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணோம் அப்படின்னா ஒர்க் வந்து முடிஞ்சுது.
நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் டாட்ஸ் வந்து எப்படி பிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பயும் போல் நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் இல்லாமல் வந்து டாட்ஸ் பிடிக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் அளவு ப்ளவுஸில் வர மாதிரி தான் டாட்ஸ் வந்து எப்பயுமே வந்து பிடிப்பேன். இந்த தடவை நம்ம வந்து ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் நான் வந்து பிடிக்க போகிறேன். அதையும் வந்து இல்லைன்னா நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன் எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு. வேறு மார்க்கர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நாலு இன்ச் வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஏன்னா நாலு இன்ச் இருந்தால் தான் இந்த சைடில் வந்து ஒரு அரை இன்ச் போனது போக மீதி வந்து இங்கேயே வந்து நமக்கு மூணு இன்ச் வந்துடுது. ஒரு மூன்றரை இன்ச் அந்த மாதிரி வரும். நாலு இன்ச் இந்த இடத்துல, ஓகேங்களா? இல்லைன்னா நம்ம வந்து இந்த சென்டர் வந்து கரெக்டாக எடுக்கணும். சென்டர் எடுத்ததே கொஞ்சம் மிஸ்டேக்காக தான் இருக்குது. நாலு இன்ச் எடுத்திருக்கோம். அதில் ஒன்னே கால் இன்ச் இந்த சைடும் ஒன்னே கால் இன்ச் இந்த சைடும் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு ஒரு மூணு இன்ச்சுக்கு நம்ம வந்து டாட் பிடிக்கலாம். இல்லை மூணு இன்ச் ரொம்ப பெருசாக இருக்குது, ரெண்டரை இன்ச்சுக்கு பிடிச்சிக்கலாம். ஏன்னா இவங்க கொஞ்சம் ஏஜ் பீப்புள் தான் அப்படிங்கிறதுனால ரொம்ப நம்ம பிடிச்சோம் அப்படின்னா கூராக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது இதை வந்து ரெண்டாக சென்டராக போட்டுக்கலாம். இந்த இந்த போர்ஷனை இந்த கொக்கி பக்கம் வி பக்கம் வச்சு தைக்கிறது வந்து இப்படி சென்டராக போட்டுட்டு எவ்வளோ தூரம் எடுக்கலாம், இதையும் வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு எடுத்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த சைடில் இப்படி எடுக்கிறோம் இல்லைங்களா, இந்த பக்கம் இந்த சைட்லேயும் வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்படி போட்டுக்கிறேன். ஒரு மூணு இன்ச்சாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மூணுக்கும் உண்டான டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுவே நல்லா ரொம்ப லேட், இது முன்னாடியே பழகி இருக்கணும். இது வந்து ஒரு மூணே கால் இன்ச் வருது இதுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் இன்ச் வருது.
இதுவும் வந்து ஒரு மூணே கால் இன்ச் வந்து வருது இது ரெண்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸு. அப்போ இதில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா லைட்டாக இதை மட்டும் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு மூணு மூணு டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி பார்க்கலாம். இதுவும் இதை கொஞ்சம் லைட்டாக இப்படி பின்னாடி கொண்டு போயிடலாம் மூணு இன்ச்சுக்கு. இதுக்கும் இதுக்கும் மூணு இன்ச்சு, இதுவும் இதுவும் மூணு இன்ச் வர மாதிரி. ஓகே, அப்படி நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு அவங்க வந்து டாட் பிடிக்கிறப்ப அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இதில் ஏதாவது என்ன மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் சரி, கஸ்டமர் என்ன சொல்லியிருந்தாலும் சரி, கரெக்ஷன் சொல்லியிருந்தாலும் சரி, நான் வந்து கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்குமே வந்து தெரியும் இது வந்து எப்படி அப்படின்னு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.